Hi hello all, welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா The Chennai Silks. இந்த Chennai Silks உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. தை வந்தாச்சு, முகூர்த்தமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ முகூர்த்தமுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர்பாக வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இவங்கள பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நல்லா ப்ளூ கலரில் சில்வர் சாரீ வச்ச மாதிரியான ஒரு சாரீ. பாடி ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி பேட்டர்னில் இந்த கலரில் வந்துடும். ப்ளவுஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருவாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பர்பாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,995 ருபீஸுங்க. கோல்ட் கலரில் ஒரு சாரீ சூப்பராக இருக்குது. கோல்டன் சாரீ வச்சு ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டராகவே இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,995 ருபீஸ் வருதுங்க. ஸ்டோன் வச்ச டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. பாட்டில் க்ரீன் கலரில் சாரீ வந்து உங்களுக்கு இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸ்டோன் டைப்லான சாரீ தான். சாரியோட முந்தானி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் சாரி வச்சு பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும், இவங்க ஆன்லைன் சர்வீஸ் கூட அவைலபிளாக தான் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பீகாக் க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ. இந்த சாரியுமே 19,995 ருபீஸ் வருது. சாரியோட முந்தானி பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே சேம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னும், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியுமே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் 20,000க்கு 5 ரூபாய் கம்மியாக வந்து வருதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரியோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா 19,995 ருபீஸ், அதாவது 19,995 ரூபாங்க. நல்லா ஒரு பிங்க் கலர் ஷேடில் வந்து உங்களுக்கு கோல்டன் சாரி யூஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்காங்க. பிரிண்டிங் சாரீ தான் இது. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பார்டர்லெஸ்ஸான சாரீ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது சாரீ லுக் வைஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
டசல் ஒர்க் எல்லாமே பண்ணி நல்லா கிராண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடும். தென் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,995 rupees வருது. சாரீ நல்லா மைல்டான ஒரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full silver saree work பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்டர் உங்களுக்கு மீடியமான பார்டரில் இருக்குங்க. இது வந்து ப்ளவுஸுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,995 rupees வருது. சாரி பாருங்கள், லுக் வைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. சாரி பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டராகவே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 14,995 ரூபாய், அதாவது 14,995 rupees. Saree பாருங்கள், உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருவாங்க. குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து மீடியமான பார்டர். இது பார்த்தீங்கன்னா சாரியோட முந்தானி இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,495 rupees வருது. நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மீடியமான பார்டர்லேயுமே கொடுத்துருக்காங்க. கோல்டன் சாரி வச்ச மாதிரி பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,995 rupees வருதுங்க. நல்ல ஒரு கனகாம்பர கலரில் க்ரீன் கலர் பார்டரோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு முந்தானி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துடும். இது பார்டர்லெஸ்ஸான சாரீங்க. சாரியோட முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளைனாகவே வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது லுக் வைஸ். உங்களுக்கு 16,995 ரூபாய் இந்த சாரியோட ப்ரைஸ் வருதுங்க. சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,995 ரூபாய் வருது. நல்ல ஒரு க்ரீம் கலரில் உங்களுக்கு கோல்டன் சாரி போட்ட மாதிரி வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சாரி ஒர்க் வரும். நல்லா பெரிய பார்டராகவே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க ஆன்லைன் சர்வீஸுமே அவைலபிளாக தான் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிருங்க. ப்ளைனாகவே வந்துடும் ப்ளவுஸும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சாரியோட ப்ரைஸ்மே பாருங்கள், 19,995 ருபீஸ் தான். நல்ல ஒரு mango yellow colour with purple colour காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தாணி நீங்கள் பார்க்குறது ஜரி முந்தாணி தாங்க கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்தீங்கன்னா மீடியமான பார்டரில் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் செம சூப்பர்பாக இருக்குது. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்துடும். ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. இது நம்ம கோயம்புத்தூர் பணக்கார ஸ்ட்ரீட் லொக்கேட்டாக இருக்குது The Chennai Silks. Thank you.